வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை புதிதாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. 8 கோடியே 30 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக காலநிலை மாற்ற நிர்வாகக் குழுவின் ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான நிர்வாகக் குழுவின் இரண்டாவது கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. மேலும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழ்நாடு உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். மழை பாதிப்பின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகள் வருகின்ற திங்கட்கிழமை முதல் வழக்கம் போல் செயல்படும் என்றும் அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் புதிய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். திருச்சி மாவட்டத்தில் 4 கோவில்களில் 22 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். அருள்மிகு அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவிலுக்கு புதிய வெள்ளித்தேர் வெள்ளோட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம் நடத்தப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா நதி அணையிலிருந்து இன்று முதல் 82 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை பதிவு செய்ய கோரும் மனு மீது 6 வாரங்களில் முடிவெடுக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. உயர்கல்வியில் இனிமேல் ஆண்டுதோறும் 2 முறை மாணவர் சேர்க்கை நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரத்தில் முதல்வர் அறிவித்த 2000 ரூபாய் நிவாரணம் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை செயலர் அமுதா அவர்கள் தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிக்காக தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். வருகின்ற 11ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறந்த சாதனை புரிந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விருது வழங்கினார். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு 1 லட்சம் கிலோ அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ராமநதி அணையிலிருந்து 117 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களில் சென்னை முழுவதும் 41 புதிய குளங்கள் மாநகராட்சி நிர்வாகம் உருவாக்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் 1383 கோடியில் 79 புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பெஞ்சல் புயலால் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசால் போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெரினா கடற்கரையில் ரோப்கார் சேவைக்கான கட்டுமான பணிக்கு டெண்டர் கோரியது சென்னை மாநகராட்சி. 2024ஆம் ஆண்டிற்கான இந்திய விளையாட்டு விருதுகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டிற்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. 21 கோடி ரூபாய் செலவில் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நாகூர் தர்கா கந்தூரி விழாவையொட்டி நாகை மாவட்டத்தில் அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வருகின்ற 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கோரிய நிவாரண நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு 18,000 கனஅடியிலிருந்து 15,000 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் அடுத்த ஆண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெற உள்ள +1, +2 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கு தனித் தேர்வர்கள் டிசம்பர் 6ஆம் தேதி முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் 21 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர்கள் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வருகின்ற டிசம்பர் 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.